Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம இருக்க சியாட்டலில் இப்போ summer சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ summer ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே வருஷம் வருஷம் நம்ம தவறாமல் பண்ணுற ஒரு விஷயம் வந்து ஒரு summer Shopping தான். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு summer Shopping பண்ணுறதுக்கு தான் இங்கே இருக்க பக்கத்துலேயே இருக்க Walmart டுக்கு வந்திருக்கோம். வெளியிலேயே வந்து பாருங்கள், எவ்வளோ அழகழகான கலர்ஃபுல்லான ஃப்ளவர்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த சின்ன சின்ன டப்பாவில் இருக்கிறத நம்ம வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வந்து நம்ம தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், இல்லைன்னா பூச்சட்டியில் கூட இதெல்லாம் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம கடைக்கு மெயினாக வந்த பர்பஸே வந்து பார்த்தோன்னா ஆத்விக்கு வந்து வீட்டில் போட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் summer வியர்லாம் வாங்கணும். ப்ளஸ் வந்து எனக்குமே ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பிடிச்சா டெஃபினட்டாக நம்ம வாங்கிக்கலாம். நம்ம இப்போ மெயினாக வந்து ஃபஸ்ட்டு வந்து துணிமணி செக்ஷன் தாங்க நோக்கி போயிட்டுருக்கோம். ஏன்னா சைடில் பல செக்ஷன் வந்து நம்மளை வா வா அப்படின்னு சொல்லும். அது இந்த பேக்கரி செக்ஷன்லாம் கிராஸ் பண்ணி போகிறதே ரொம்ப டஃப்பு. அதை பார்த்தோன்னாலே அப்படியே பயங்கரமாக நமக்கே வாய் ஊறிட்டு பசிக்க வேற ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த சைடெல்லாம் பார்க்காம நேராக வந்து நம்ம துணிமணி செக்ஷன் வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் இங்கே வந்து பார்த்தோன்னே இந்த பிங்க் கலர் டாப்ஸ் வந்து ரொம்ப ஒரு லைட் வெயிட்டாக summer க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உடனே வாங்கிடலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே எப்படின்னா வந்து Walmart மட்டும் இல்லைங்க, யூஎஸில் நம்ம எந்த கடைக்குமே இன்ஸ்டோர் Shopping போனோம் அப்படின்னா கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு மாதிரி லிமிட்டடாக தான் இருக்கும். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் இங்கே செலக்ட் பண்ணுற டைமும் வந்து கம்மியாக இருக்கும். லைக் ஒரு 10 விஷயம் தான் நமக்கு சூட் ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த 10ல் வந்து ஈஸியாக நம்ம 2 செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் இப்போ நம்ம ஆத்விக்கோட செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக டிஷர்ட்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஆக்டிவ் வியர் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா வந்து உங்களுக்கு wrinkle free plus வந்து மெஷின் வாஷ் எத்தனை தடவை பண்ணாலும் கலர் எதுவுமே போகவே போகாது, சுருங்காது. எல்லாத்தோட முக்கியமாக Walmart டோட ப்ரைஸிங் பற்றி சொல்லி ஆகணும். நல்ல எக்கனாமிக்கலான ஒரு ப்ரைஸிங்கில் தாங்க வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸில் வந்து ஒரு 4 டிஷர்ட் அண்ட் ட்ரௌசர்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த summer வெக்கேஷனில் பசங்க வீட்டில் போட்டு அடிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸோட சும்மா விளையாடுறது, இந்த மாதிரி கேஷுவலாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இது எல்லாமே வந்து swim shorts தான். ஸோ swim shorts பொறுத்த வரைக்கும் ஆத்விக் ஆல்ரெடி நிறையா வச்சிருக்கான். பட் இங்கே பார்க்கும்போது நல்லா இருக்குது, சரி ஓகே ஒன்று வாங்கிக்கலான்ட்டு தான் வாங்கிட்டு இருக்கேன். எப்போ வந்தாலுமே இந்த பர்டிகுலர் கியூபை நான் கண்டிப்பாக செக் பண்ணுவேங்க. எல்லா டிஷர்ட்ஸுமே இங்கே இருக்கிறது வந்து ஜஸ்ட் $5 தான். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற அத்தனை கேரக்டர்ஸ்லையுமே வந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஸோ இன் பர்டிகுலராக ஏதாவது ஒரு பர்டிகுலர் கேரக்டரில் குழந்தைங்களுக்கு ஏதாவது டிஷர்ட் தேடுறோம் அப்படின்னா இங்கே வந்து சர்ச் பண்ணலாம், ஈஸியாக நமக்கு கிடச்சிரும். ப்ளஸ் வந்து ப்ரைஸிங்கும் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
அடுத்ததாக இது எல்லாமே வந்து men's ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு செக்ஷன் தான். ஸோ இங்கேயும் வந்து எகெயின் வந்து like summer wear plus active wear தான் நிறைய வச்சுருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஜாக்கெட்டோட குவாலிட்டி பாருங்க, ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. ஸோ இது எப்படின்னா வந்து நம்ம யூஸ்வலாக துணிமணி அப்படின்னாலே வந்து Walmart, காஸ்கோ, மேசிஸ், கோல்ஸ் அந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்சாக தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ இது வரைக்கும் நான் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா, இங்கே யூஎஸில் எந்த ஸ்டோர்ஸில் வந்து நம்ம துணி வாங்கினாலுமே அவ்வளோ சீக்கிரமாக கிளியறதோ இல்லை கலர் போகிறதோ அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் எனக்கு நடந்ததே இல்லை. எப்படின்னா வந்து எல்லா கடையிலையுமே வந்து பேசிக்காக அவங்க அவங்களுக்கான ஒரு குவாலிட்டி வந்து டெஃபினட்டாக மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இங்கே எப்படின்னா கடைகளில் வந்து சீசன் சீசனுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்ஸும் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ ஃபுட்வியர் கலெக்ஷன்ஸை பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாமே வந்து summer கலெக்ஷன்ஸாக இருக்குது. லைக் கம்ப்ளீட்டாகவே வந்து ஸ்லிப் ஆன், சாண்டில்ஸ் அந்த மாதிரி மட்டும்தான் வச்சுருக்காங்க. இந்த ரேக் ஃபுல்லாகவே வந்து சன்கிளாசஸ்க்கு மட்டுமே வச்சுருக்காங்க. அவ்வளோ கலர்ஸ், ஷேப்ஸ் அப்படின்ட்டு எக்கச்சக்க வேரியேஷன்ஸில் இருக்குது. முக்கியமாக குழந்தைங்களுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்ததாக இது ஃபுல்லாகவே வந்து லேடிஸ்க்கான பர்சஸ் அண்ட் வேலட்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு பேசிக்காக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஒரே பர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபோன், அதுக்கப்புறம் எல்லா விதமான debit and credit cards, driving licence அப்படின்ட்டு மொத்தத்தையுமே வந்து ஒரே பர்ஸில் அடக்கிடலாம். இதெல்லாமே வந்து ஹேண்ட்பேக்ஸ்க்கான செக்ஷன் தாங்க. அதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா summer க்கு ஏற்ற மாதிரி summer டோட் பேக்ஸாக நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி netted bags and transparent bags எல்லாமே வந்து பார்த்தோம்னா பீச் ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது, வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்க்கெலாம் போகும்போது நம்ம தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் இந்த பர்டிகுலராக பாருங்கள், சிலிக்கானில் செஞ்ச மாதிரி டோட் பேக் எல்லாமே இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கவனிச்சோம் அப்படின்னா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இந்த டிரான்ஸ்பரண்டான லைட் வெயிட்டான டோட் பேக் பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதில் பேசிக்காக என்னென்னா வந்து பீச் டாய்ஸு, குழந்தைங்களுக்கு பீச் டவல்ஸு, சாண்டில், ஸ்லிப்பர்ஸ் அந்த மாதிரி வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் பண்ண போகும்போது தாராளமாக இதெல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஒன்று நானும் தேடிட்டு இருந்தேன், கரெக்டாக கிடச்சிருச்சு. இப்போ இந்த பையெல்லாம் பார்த்தா வந்து எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நம்ம ஊர்லேயே வந்து ரோட்ல பீச் சைட்லலாம் இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் வந்து அந்த கூரை புல்லுல செஞ்ச மாதிரி, கூடையில பின்னுன மாதிரிலாம் பேக்ஸ் வந்து வித்துட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் தான் வந்து இங்கே summer கலெக்ஷன்ஸ் அப்படின்ட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததா நம்மளோட எக்ஸாக்டான செக்ஷனுக்கு வந்தாச்சுங்க. ஸோ கம்ப்ளீட்டாகவே வந்து லேடீஸ்க்கான ஆக்சசரிஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செக்ஷன் தான் இது. ஸோ எக்கச்சக்கமான ஸ்க்ரன்ச்சீஸு, கிளிப்ஸு அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி நான் இப்போ இங்கே எப்போ வந்தாலும் வந்து அந்த கிளா கிளிப்ஸ் வந்து மறக்காமல் வாங்கிடுவேன். அது ஒன்று தான் வந்து நமக்கு நிறைய யூஸ் ஆகும் டே டு டே லைஃப்பில். இதெல்லாமே வந்து குட்டி பசங்க கேர்ள்ஸ்க்கான செக்ஷன் தான். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் கலர் கலராக எக்கச்சக்க கேரக்டர்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஹெட் பேண்ட்ஸு, ஹேர் Accessories, அதுக்கப்புறம் கைக்கு பிரேஸ்லெட்ஸு, இயரிங்ஸ், செயின்ஸ் அப்படின்ட்டு நிறைய வச்சுருக்காங்க. மோதிர விரலை தாண்டி லைக் எல்லா விரலுக்குமே மோதிரம் போடுறது இப்போ ட்ரெண்டுன்னு தெரியும். பட் ஒரே அட்டையில் எல்லா விரலுக்கும் தேவையான மோதிரம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் எனக்கு புதுசாக தான் இருந்துச்சு பார்க்கவே. இதெல்லாமே வந்து பேர்ல்ஸ்க்கான செக்ஷன் தாங்க. ஸோ கொத்து கொத்தா வந்து கழுத்துக்கு போட்டுக்கிற மாதிரி மாலைகள், பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரிஜினல் பேர்ல்ஸ் டெஃபினட்டாக கிடையாது, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் பேர்ல்ஸ் தான். இங்கே வந்து ஒரு ஃபியூ செட்ஸ் வந்து நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எதுவுமே கலர்லாம் எதுவும் போனதில்லை, எல்லாமே குவாலிட்டி நல்லா தான் இருக்கும். இந்த summer க்கு நமக்கு தேவையான ஒரு சில ஸ்டப்ஸ் எல்லாமே நம்ம வாங்கி முடிச்சாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பக்கத்துலேயே வந்து இது என்ன கடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சார்லிஸ் அப்படின்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து Walmart இருக்க ஒரு கடை தான் இது. இதுக்கு முன்னாடி வந்து இதே இடத்துல வந்து மெக்டொனால்ட்ஸ் வச்சிருந்தாங்க. அது ஏன் தூக்கிட்டாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியல. பட் இப்போ வந்து புதுசாக இந்த கடை ஆரம்பிச்சனால சரி ஓகே இவ்வளோ தூரம் வந்துட்டு ட்ரை பண்ணாமல் எப்படி, ஓகே ஏதாவது லைட்டாக வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தாங்க உள்ளே வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறனால ஒரே ஒரு பிளேட் தாங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்ன வந்திருக்கு அப்படின்னா garlic parmesan boneless chicken wings தான் ஆர்டர் பண்ணியிருக்கு. ஸோ ஆத்விக் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ஓகே அப்படின்னு சொன்னனால இப்போ அடுத்த இன்னொரு பிளேட் அதே சேம் ஃப்ளேவரில் கார்லிக் பார்மிசான் சிக்கன் விங்ஸும் ப்ளஸ் கொஞ்சம் ஃப்ரைஸும் வாங்கியிருக்கு.
நமக்கு இன்னைக்கு இட்டா ஹோம்ஸ்லேருந்து ஒரு ஹொரிசாண்டலான ஸ்டோரேஜ் ஷெட்டு தாங்க வந்திருக்கு. குயிக்காக இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி அசம்பிள் பண்ணியும் பார்த்துடலாம். யூஸ்வலாக இப்போ நம்ம வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா லைக் ஹார்ட்வேர் டூல்ஸ் இந்த மாதிரி எல்லா விஷயமே வந்து கராஜில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ ஒரு பாயிண்ட் எப்படின்னா அங்கே கூட நமக்கு ஸ்பேஸ் பத்தாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த ஓவர்ஃப்ளோ ஆகிற ஐட்டம்ஸ் எல்லாம் எங்கே ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு எக்ஸ்டர்னலான ஒரு ஸ்டோரேஜ் ஷெட் வாங்கி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது நம்ம அவுட்டோர்ஸில் வீட்டை சுற்றி எங்கேனாலுமே இங்கே வச்சுக்கலாம். ஸோ that நம்ம வீட்டில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகுற எல்லா விதமான hardware stuffs, outdoor toys, materials இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே இந்த அவுட்டோர் ஷெல்ஃபில் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது அசம்பிள் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸில் கம்ப்ளீட்டாக அசம்பிள் பண்ணிடலாம். பட் எனிவேஸ் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கைடில் கிளியராக மென்ஷன் ஆயிருக்கு. இதோட மெயின் ஹைலைட்டே வந்து இதோட லார்ஜ் கெப்பாசிட்டியான ஸ்டோரேஜ் தாங்க. லைக் உங்களுக்கு லென்த் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3.4 ஃபீட் கிட்ட வருது. அதே மாதிரி பிரெத் வந்து பார்த்தோம்னா 2.4 ஃபீட் இருக்கு. ஹைட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 4.2 ஃபீட், அதாவது ஆல்மோஸ்ட் நம்மளோட ஹைட்ல முக்காவாசி ஹைட் வந்துருது. Which means வந்து நம்ம லார்ஜ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரமாக நம்ம சுற்றி இருக்க வால்ஸ் எல்லாமே வந்து பில்ட் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து மேலே ரூஃபை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஸோ அவ்வளோதாங்க. இதான் நம்மளோட ஃபைனல் அவுட்புட். நம்மளோட அவுட்டோர் ஸ்டோரேஜ்க்கான லுக் வந்து இப்படி தான் இருக்குது. நல்ல காம்பேக்டாக நீங்கள் எங்கனாலுமே இதை வந்து ஈஸியாக வச்சுக்கலாம். இதில் ஓப்பனிங் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து நம்ம வீட்டுக்கு கதவு மாதிரி டபுள் டோர் மாதிரி இருக்குங்க. ஸோ இப்படியும் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள ஆக்சஸ் பண்ணலாம். அதே மாதிரி மேலே இருக்க ரூஃபை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் இந்த கம்ப்ளீட் ஸ்டோரேஜை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாஷிங் மிஷினில் சொல்லுவோம் இல்லையா, லைக் ஃப்ரண்ட் லோடா டாப் லோடா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. நம்ம வைக்கிற ப்ராடக்ட்ஸை பொறுத்து நம்ம எப்படி வேணுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த எல்லா டோர்ஸுமே மீட் பண்ணுற இந்த பாயிண்ட்ல வந்து பார்த்தோம்னா நமக்கு லாக் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. Which means நம்ம வைக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்லா செக்யூராக வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க லான் மோவர், அதுக்கப்புறம் ஒரு சில கார்டனிங் டூல்ஸ் லைக் ரேக் அந்த மாதிரி தாங்க எல்லாமே வச்சிட்டு இருக்கேன். மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஸ்டஃப்க்கு தான் நம்ம வீட்டில் இடமே இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் வந்து கண்ணா பின்னான்னு போட்டு வச்சிருந்தோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஆர்கனைஸ்டாக இந்த ஒரே ஸ்டோரேஜில் நம்ம வச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இந்த மெட்டீரியல் தாங்க. லைக் நல்ல ஸ்ட்ராங்காக ஸ்டர்டியான ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்குது. நம்ம வந்து இப்போ வெளியில் வச்சோம் அப்படின்னாலும் இப்போ காற்றடிச்சது, மழை அடிச்சது, வெயில், பனி, எந்த ஒரு வெதர் கண்டிஷன்ஸாக இருந்தாலுமே இது வந்து நல்லாவே தாங்கும். மேலே இருக்க டோரை ஓப்பன் பண்ணிட்டு ஹோல்ட் பண்ணுறதுக்கு சைட்லேயே வந்து ஒரு சப்போர்ட் ராடும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல இருக்க ரெண்டு பேனல்ஸோட கீழே வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஸ்டெப் ஆன் லாக்கும் இருக்கு. கடைசியா மேலே இருக்க ரூஃப் பிளஸ் ஃப்ரண்ட்ல இருக்க ரெண்டு டோர் பேனல்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ற இடத்துல வந்து பேடல் லாக் லேட்சும் இருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் ஓவர்ஃப்ளோ ஆகிற எல்லா விதமான கார்டனிங் டூல்ஸ் அண்ட் மெஷினரிஸ் எல்லாத்தையுமே இந்த ஒரே ஸ்டோரேஜ்ல இப்போ நம்ம வச்சாச்சு. லுக் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இடத்த வந்து அடைக்காத மாதிரி நல்லா உங்களுக்கு ஒரு காம்பேக்டான ஒரு டிசைன்ல தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களை பத்தின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நம்மளோட summer Shopping Walmartல வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. ஸோ பர்ச்சேஸ்லாம் முடிச்ச வாட்டி இப்போ ஆத்விக் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு இடத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம்.
ஃபைனலாக வந்து ரீச் ஆயிட்டோங்க. ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு golf சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ golf அப்படின்னோடனே வந்து பயங்கரமாக விளையாண்டாதான் இங்கே வந்து விளையாட முடியுமா அப்படின்ட்டுலாம் கிடையாது. இங்கே நிறைய பேர் வந்து ரொம்ப பிகினர் லெவல்லையும் வந்து விளையாடுவாங்க. ஈவன் நம்ம கூட அப்படி தான். எல்லாத்தோட முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கும் வந்து தனியாக வந்து ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே இங்கே இருக்குது. வருஷத்தில் ஒரு தடவை இல்லைனா 2 தடவை இந்த இடத்துக்கு நாங்கள் டெஃபினட்டாக வந்து விசிட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துமே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லுவேன். அண்ட் ஆத்விக்கும் வந்து இந்த கேம் வந்து விளையாடுறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம 3 பேரும் விளையாடுறதுக்கான டிக்கெட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு தேவையான மாதிரி பேட் அண்ட் பால் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ஆக்சுவலி வந்து எப்படின்னா, இதை வந்து பேட் அப்படின்னு கூப்பிடக்கூடாது. golf கேமை பொறுத்த வரைக்கும் இந்த பேட் எல்லாமே வந்து golf கிளப்ஸ் அப்படின்னு தான் வந்து கூப்பிடுவாங்க. வெளியில வந்தோன்னே பாருங்க, ஸோ மக்கள்லாம் வந்து எவ்வளோ ஆர்வமாக ப்ளஸ் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா விளையாட தெரிஞ்சவங்க விளையாடுற இடம் இது. ஸோ நம்ம வந்து இங்கே விளையாட போகிறதுல நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து மினி golf அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிட்டிக்கு தான் வந்திருக்கோம். அது வந்து குழந்தைங்க ப்ளஸ் நம்மள மாதிரி பிகினர்ஸ் எல்லாருமே விளையாடலாம். நம்ம விளையாட வந்த மினி கோல்ஃபோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இங்கேயே வச்சிருக்காங்க. ஸோ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி விளையாண்டோன்னா கண்டிப்பாக வந்து ஃபுல் ஃபேமிலிக்கு செம்ம ஃபன்னாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் இந்த கேமு. கூடவே வந்து நம்ம பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணிக்கிறதுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரி ஒரு கார்டு அண்ட் பென்சில் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த மினி கோல்ஃபை பொறுத்த வரைக்கும் நமக்கு 18 different types of golf courses வச்சுருப்பாங்க. ஸோ ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கனாலே தெரியும், குட்டி குட்டியாக தான் இருக்கும் அந்த golf கோர்ஸ். அதோட எண்டில் தான் வந்து ஹோல் இருக்கும். ஸோ அங்கே பால் அடிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்ததுக்கு வந்து அப்படியே வந்து ரிலே ரேஸ் மாதிரி போயிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் golf கோர்ஸில் வந்து ஆத்விக் வந்து பால் வந்து கப்பில் போட்டுட்டான். ஸோ போட்டவங்க வந்து டெஃபினட்டாக வந்து பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கலாம். நான்லாம் போடலை, அதனால எனக்கு வந்து 0 பாயிண்ட் தான். மேபி வந்து நம்ம நெக்ஸ்ட் செகண்ட் golf கோர்ஸில் வந்து போய் ட்ரை பண்ணலாம். நம்ம செகண்ட் golf கோர்ஸில் தாங்க இப்போ நின்றுட்டுருக்கோம். ஸோ எப்படின்னா வந்து ஸ்டார்டிங் பொசிஷனில் பால் வச்சுட்டு ஒரு ஸ்ட்ரைக் அடிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அந்த பால் எங்கே போய் முடியுதோ அந்த பொசிஷன்லேருந்து நம்ம செகண்ட் ஸ்ட்ரைக் அடிக்கணும். இந்த மாதிரி வந்து கண்டினியூஸாக 6 ஸ்ட்ரைக்ஸில் வந்து நம்மளோட பாலை வந்து கரெக்டாக இந்த பர்டிகுலர் செகண்ட் golf கோர்ஸில் இருக்க ஹோலில் போய் நம்ம பாலை சேர்த்துடணும். ஒருவேளை நம்ம 6 ஸ்ட்ரைக்ஸில் பாலை போய் அந்த ஹோலில் சேர்க்க முடியல அப்படின்னா இந்த செகண்ட் golf கோர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0 பாயிண்ட்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து golf கோர்ஸ் நம்பர் 3க்கு வந்து நம்ம மூவ் ஆயிடணும். ஃபைனலாக golf கோர்ஸ் 2ல வந்து நான் கப்பில் வந்து பால் போட்டுட்டேங்க. ஸோ எனக்கு வந்து 5 ஸ்ட்ரைக்ஸ் ஆச்சு இதை போடுறதுக்கு. ஸோ எவ்வளோ கம்மி நம்பர் ஆஃப் ஸ்ட்ரைக்ஸில் இந்த பால் போடுறோமோ அதுதான் இந்த கேமோட ஹைலைட்டே. ஆனால் பார்த்தோன்னா மேக்ஸிமம் 6 ஸ்ட்ரைக்ஸ் வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணி போட்டுட்டு இருக்கலாம். பட் அதுக்கு மேலே போட முடியலன்னா நம்ம கண்டிப்பாக அடுத்த கோர்ஸ்க்கு வந்து மூவ் ஆயிடணும். ஏன்னா நமக்கு பின்னாடி வந்து அடுத்த பேட்ச் ஆஃப் மக்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
இந்த மினி golf வந்து பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து ஒரு கேஷுவலான ஒரு கேம் தாங்க. ரொம்ப சீரியஸ்லாம் கிடையாது. முக்கியமாக வந்து நம்மள மாதிரி ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸாக வரும்போது செமையாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த பர்டிகுலர் கேமில் ஆத்விக் வந்து பார்த்தோன்னா ஜஸ்ட் 4 ஸ்ட்ரைக்ஸ்லேயே வந்து பாலை கரெக்டாக ஹோலில் போட்டான். பட் நான் வந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு அப்படியே கடைசியாக 6th ஸ்ட்ரைக்கில் தான் போட்டு முடித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விளையாடி இப்போ மூவ் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து 6th golf கோர்ஸ்க்கு தாங்க வந்து ரீச் ஆயிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கோர்ஸும் வந்து நம்ம தாண்டி போகும்போது டெஃபினட்டாக வந்து டிஃபிகல்ட்டி லெவல் வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கும். எப்படின்னா அந்த டெரெயின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கண்ணில் பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி ஒரு ஃப்ளாட் கிரவுண்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுதான் கிடையாது. உங்களுக்கு நிறைய வந்து நடுவில் நடுவில் வந்து இந்த மாதிரி பாண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அப்புறம் அந்த லெவல் ஆஃப் கிரவுண்டே வந்து பார்த்தோன்னா ஒரு அங்கங்கே வந்து பம்பியாலாம் இருக்கும். ஸோ எப்படின்னா வந்து நம்ம பால் அடிக்கும்போது அந்த என்ன மாதிரி டைப் ஆஃப் டெரெயின்ஸில் நம்ம பால் அடிக்க போகிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஸ்பீடை கால்குலேட் பண்ணி தான் நம்ம பாலை வந்து ஹிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா ஃபாஸ்ட்டாக அடிச்சுக்கிட்டே வந்துட்டு ப்ளஸ் பாயிண்ட்ஸும் நோட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ நமக்கு முன்னாடி ஒரு குரூப் விளையாடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அடுத்த golf கோர்ஸ் மூவ் ஆகுற வரைக்கும் நம்ம இந்த கோர்ஸில் வந்து விளையாட ஆரம்பிக்கக்கூடாது. ஸோ அதுதான் ரூலும் கூட. இந்த பர்டிகுலர் golf கோர்ஸில் ஜஸ்ட் 2 ஸ்ட்ரைக்ஸ்லேயே வந்து ஆத்விக் வந்து சூப்பரான ஒரு ஷாட் போட்டிருந்தான். ஸோ எங்களுக்கே வந்து செம்ம ஆச்சரியமாக இருந்தது பார்க்கவே. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு லெவலும் நம்ம தாண்டி போக போக நமக்கு டிஃபிகல்ட்டி லெவலும் கஷ்டமாயிட்டே தாங்க இருக்கும். ஸோ எப்படின்னா வந்து நம்ம டேரெக்டாக ஹோல் இங்கே தானே இருக்குது அப்படின்னு அந்த ஸ்பீடில் அடித்தோன்னா பால் போகாது. ஏன்னா அந்த டெரெயின் அந்த மாதிரி அந்த ஹோலை சுற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி பம்பியாக வந்து அந்த லானை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பீடை கால்குலேட் பண்ணி நம்ம அடிக்கணும். இல்லைன்னா பாருங்கள், நம்ம அடிக்கிற பால் போயிட்டு அப்படியே ரிவர்ஸில் நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்கும்.
இந்த ஹோல் மினி golf செஷனை வந்து முடிச்சுட்டு நம்ம கம்ப்ளீட்டாக வர்றதுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து மினிமம் 2 ஹவர்ஸ்லேருந்து 2.5 ஹவர்ஸ் ஆயிரும் நமக்கு. ஸோ நடுவில் வந்து நமக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து உட்காரதுக்கு கூட அங்கங்கே உட்டன் பெஞ்சஸ்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு கூட நம்ம அதுக்கப்புறமா வந்து விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து டைம் லிமிட்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஈவன் நீங்கள் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட இதை ஸ்லோவாக விளையாடிட்டு வரலாம். இங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க பெரியவங்கன்றதையும் தாண்டி பாருங்க, வயசான பாட்டிமாலாம் கூட அவங்க பேரன் பேத்தியோட வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இந்த 18 ஹோல்ஸ் இருக்க மினி golf செஷனை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஆத்விக் தான் வந்து செம்மையாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வந்தான். இந்த டே நமக்கு சூப்பராக போச்சுங்க. Shopping லேருந்து ஆரம்பிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.